இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முடிவை அணுகும் நிலையில் இந்திய இராணுவம் தீர்மானமான ராணுவ நடவடிக்கைகள், வேகமான திறன் மேம்பாடு மற்றும் நோக்கமுடைய மாற்றங்கள் ஆகியவற்றால் குறிப்பிடத்தக்க ஆண்டாக திகழ்கிறது. பயங்கரவாத தாக்குதல்களுக்கு பின்னர் மேற்கொள்ளப்பட்ட துல்லியமான எல்லை தாண்டிய தடுப்பு நடவடிக்கைகள் முதல் புதிய தொழில்நுட்பங்களை விரைவாக ஏற்றுக்கொள்வது, நீண்ட தூர துல்லிய தாக்குதல் திறன்களை வலுப்படுத்துவது, எதிர்கால போர்களுக்கேற்ற வகையில் போர்கள் அமைப்புகள் மறுசீரமைப்பது வரை இந்திய இராணுவம் செயல்திறன் கொண்ட உறுதியையும் மூலோபாய முன்னோக்கையும் வெளிப்படுத்தியுள்ளது. இதனுடன் அதிகரிக்கப்பட்ட இராணுவ தூதரகம், கொள்கை மற்றும் கோட்பாடு வளர்ச்சி, சுயநிறைவு மற்றும் புதுமை மீது மீண்டும் வலுவான கவனம் செலுத்துதல் ஆகியவை இணைந்து இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்திய இராணுவம் மெதுவான நவீனமயமாக்குதலிலிருந்து இலக்கை மையமாக கொண்ட மாற்றத்திற்கு தாவியதை தெளிவுபடுத்துகிறது. போர்க்களம் திறன் மேம்பாடு மற்றும் எதிர்கால படையமைப்பை வடிவமைத்தல் ஆகிய தளங்களில் ஆண்டின் முக்கிய சாதனைகள் கீழ்கண்ட மைல்கற்களை பிரதிபலிக்கின்றன. ஆபரேஷன் சிந்தூர் நீண்ட தூர தீவிர தாக்குதல் திறன் மற்றும் துல்லிய தாக்குதல் ஆற்றல், அப்பாச்சி ஹெலிகாப்டர் இணைப்பின் மூலம் விமானப்படை திறன் மேம்பாடு, எதிர்கால போர்க்களங்களுக்கு புதிய அமைப்புகள் உருவாக்கம், கொள்முதல் மற்றும் திறன் கட்டமைப்பு, புதுமை மற்றும் சுயநிறைவு உள்ளிட்டவை அடங்கும்.